வாழ்த்துக்கள். 45 வருஷமா நடிச்சிட்டு இருக்கீங்க. 45 வருஷம் இப்பவும் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு ஒரு மூணே மூணு படம் மாத்திரம் நீங்கள் நடிக்கீங்களா இல்லையான்னு ஒரு சின்ன தெளிவு வேணும். முதல் படம் இந்த என்னமா கண்ணு, உங்கள் ஃபேமஸான வசனம், ரஜினி சார் கூட நடிக்கீங்களா? ஏன்னா நீங்கள் சிவாஜி படத்துலேயே அதில் வில்லனா நடிக்க மாட்டீங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு ஒன்று. அப்புறம் ஹிந்தியில் சல்மான் கானுக்கு வில்லனா நடிக்கீங்களா? அப்புறம் முக்கியமாக கருப்பு சட்டை போட்டிருக்கீங்க, நீங்கள் அந்த காவி சட்டைக்காரராக நடிக்க போகிறதா இந்தியா முழுக்க ஒரு பேச்சு இருக்கே, நடிக்கீங்களா? இந்த மூணுக்கு விளக்கம் கொடுத்தீங்கன்னா போதும்.
இன்னும் ஏதாச்சும் கேள்வி இருக்கா பாருங்க. எல்லாம் என்னன்னா இன்னைக்கு இருக்கிற கார்பரேட் கம்பெனில ஒவ்வொரு விஷயம் அவங்க தான் சொல்லணும். இல்ல தனஞ்சயன் சார், அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணணும். அதனால் ஊடகமா சொல்ல, நீங்க ஏதாச்சும் கிசு கிசு மாதிரி எழுதிக்கலாம் ஒழிய ஏன் வாயிலிருந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அக்ரிமெண்ட் இருக்குது.
ஆனா அந்த நியூஸ் உண்மையா அப்படின்னு
அதனால தான் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியறது இல்ல. இந்த கூலி வந்துருச்சு இன்னைக்கு ஆன் போர்டு இல்லை சார்? ஆமா, கூலியில ரஜினி சார் படம் நடிக்கிறேன். அது வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மீதி கேள்விகளுக்கெல்லாம் அவங்க தான் சொல்லணும். நானா முந்திரி கொட்டை மாதிரி சொல்ல முடியும் இல்லை, அக்ரிமெண்ட் இருக்குது. அவங்க இப்போ தேவையில்லாம நம்ம மேல கேஸ் போட்டிருப்பாங்க, அதுக்காக தான் சொல்றேன்.
சார் விஜய்
எதுங்க? அதுதான் அக்ரிமெண்ட்டு, அதுதான் அக்ரிமெண்ட்டு. இல்ல அவங்க சைட்ல இருந்து வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய அக்ரிமெண்ட்.
அவர் இருந்தா தானே அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அப்ப இருக்காங்கன்னு தானே அர்த்தம்.
சார்
எதுங்க?
சார், நீங்க இருந்தீங்கன்னு தானே அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க.
இல்ல அதை அவங்க தான் சொல்லணும். As it is our prime minister Modi sir.
இப்ப அவரு
இல்ல அது இல்லைங்க, அது அப்படி யாரும் கேட்கல. ஆமா, அப்படியே நடிச்சாலும் நல்ல என்னுடைய நண்பன் இப்ப இல்லை, மணிவண்ணன் மாதிரி ஒரு டைரக்டர் டைரக்ட் பண்ணாங்கன்னா எல்லாம் ஆஸ் it is அப்படியே எடுப்பாங்க. இல்ல விஜய் மில்டன் சார் வந்து அப்படியே எடுக்கிறோம் அப்படின்னாலும் கூட ஓகே. vetrimaaran மாதிரி, pa ranjith மாதிரி, mari selvaraj மாதிரி டைரக்ட் பண்ணாங்கன்னா modi biopic நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரைட் சார். இன்னைக்கு ஒரு கான்ட்ரவர்சி பெருசா ஓடிக்கிட்டு இருக்கு.
ம், ம்.
யாருமே ஸ்ட்ரெயிட்டா பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. ரெண்டு கண்ணும் தேவைன்றாங்க, ரெண்டு கையும் தேவைன்றாங்க.
ம், ம்.
யாராவது ஒருத்தர் கட்த்ரோட்டா இதுதான்ப்பா அப்படின்னு சொல்றதுக்கு தயங்குறாங்களா?
ம்.
இல்ல எது உண்மை?
இந்த வெளியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவேன்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க இல்லையா ஆக்சுவலா. அதுல ரெண்டுமே கட்டி பிடிச்சிட்டு இருக்கும். இசையும் பொண்டாட்டி புருஷன் மாதிரிங்க ஆக்சுவலா. ஒரு ஸோ இதில் பொண்டாட்டி பெருசா புருஷன் பெருசான்னு கேட்டால் ரெண்டு பேரும் தான், உறவு தான் முக்கியம் ஆக்சுவலி. ஒன்றை தாண்டி ஒன்று. வெறும் சிம்பனி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மியூசிக் தான். படத்தில் ரீ ரெக்கார்டிங் பொறுத்த வரைக்கும் மியூசிக் தான். ஸோ பாட்டுன்னு வரும்போது அதில் வந்து கண்டிப்பாக லிரிசிஸ்டோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது. எல்லாம் சேர்ந்தது தான். ஏதோ சின்ன விஷயத்தில் ஏதோ சொன்ன விஷயத்த பெருசாக தவறுதலாக புரிந்து பரப்பப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் அதை கிரியேட் பண்ண ரெண்டு பேருக்குமே தெரியும். ராஜா சாருக்கும் தெரியும், வைரமுத்து சாருக்கும் தெரியும். அவங்க தெளிவாக தான் இருக்காங்க. நிறைய பேர் இங்கே கன்ஃபியூஸ் ஆகி அதை பற்றி ஒரு வதந்தி கிளப்பிட்டு இருக்காங்க. நம்ம கூலாக இருக்கலாம், தப்பு இல்லை.
மறுபடியும் வந்து நீங்கள் டைரக்ஷன் பண்ணணும், நாம சேர்ந்து பண்ணணுன்ட்டு விஜய் ஆண்டனி சார் சொல்லிட்டார். இப்போ நீங்கள் மறுபடியும் டைரக்ஷன் பண்ண வந்தால் அவருக்கு என்ன மாதிரி கதை வச்சுருக்கீங்க, என்ன மாதிரி கேரக்டர்கள் கொடுப்பீங்க?
இப்போ தான் முதல் முறையாக அவர் என்கிட்ட நானும் அவரும் பழகல. கொஞ்சம் கடந்த ஒரு 3 வருடமாகவே நானும் விஜய் ஆண்டனியும் கொஞ்சம் நெருங்கி தான் பழகிட்டு இருக்கோம். இந்த படத்தில் மூலமாக அவரோட நான் ட்ராவல் பண்ணுறது, அவரோட இருக்கிறது, அவரோட பேசுகிறது, சினிமாவை தாண்டி நிறைய நாங்கள் 2 பேரும் பேசுகிறது அப்படின்ற நிறைய சந்திப்புகளும் நிகழ்வுகளும் நடந்திருக்கு. இதனோட கலெக்டிவாக, அதாவது வந்து ஒரு ஹீரோவா, ஒரு மியூசிக் டைரக்டரா, ஒரு ப்ரொடியூசரா, ஒரு சக மனிதனா, ஒரு வெற்றி தோல்விகளை சந்தித்த ஒரு போராளியா, இது எல்லா சார்ந்துமே அவரோட எனக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் அவரோட நான் கடந்திருக்கேன். இதனோட பிரதிபலிப்பாக அந்த கதை இருக்கும்.
விஜய் ஆண்டனி சார், இங்க போன ஆடியோ லான்ச், அதாவது ரோமியோ படத்தோடைய ஆடியோ லான்ச்ல வந்து ஏதாவது ஒரு கிசு கிசு கிளப்பணும் அப்படின்னு சொன்னீங்க. இதுல எதுவும் இல்லையா?
நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா? ஏதாவது நான் டைம் தரேன், 5 நிமிஷம் வெயிட் பண்ணுறேன். இங்கே கொஞ்சம் நீங்களா வெயிட் பண்ணீங்கன்னா நானும் வெயிட் பண்ணுறேன். ஏதாவது கடினமாக முயற்சி பண்ணி ட்ரை பண்ணுறீங்க சார்?
சரி, அப்போ நான்
பண்ணணும் சார். சலீம் 2 வரப்போகுது ஃபியூச்சரில், கதை எழுதிட்டு இருக்கேன்.
சார் கிசு கிசுக்கு பதில் சொல்லுங்க.
கிசு கிசுக்கு நான் வாங்கலாம் மேலே அதை பேசுவோம், நம்மளே ட்ரை பண்ணுவோம்.
மேலலாம் வரல. சரி,
சார் நேர்ல வந்தா அது
இல்லை
புது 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 இயக்குனர்கள் வந்து உங்களுக்கு நிறைய கதை சொல்றாங்க,
கிசு கிசு இல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அத பத்தி நீங்க சொல்லுங்க.
இல்லை ரொம்ப யங் டேலண்ட்ஸ்லாம் ரொம்ப அருமையாக பண்ணுறாங்க.
அதுவே கிசு கிசுவா தான் நீங்க சொல்லணும்.
அது எப்படி கிசு கிசு சொல்ல முடியும்?
சார், நிறைய பேர் வந்து வந்து சொல்றோம்.
பாப்பா உங்க பேர் என்ன பாப்பா? இல்லை திறமையான இயக்குநர்கள் வராங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஃபிலிம் ரோல் இருந்தால் தான் படம் எடுத்து பார்க்க முடியும், ரொம்ப கஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோன்லேயே வந்து நம்ம வீட்டில் ஷூட் பண்ணிக்கலாம், ஃப்ரீ சாஃப்ட்வேர்ஸ் எடிட் பண்ணிக்கலான்ற மாதிரி இப்போ வந்து படம் பண்ணுற ஃபில்ம் மேக்கர்ஸ் எல்லாமே வேற லெவலில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி க்ரோத் இருக்கு. இதை நீங்கள் கிசு கிசுன்னு வேணா எழுதிக்கங்க.